Hello everyone, welcome back to my channel. இந்த vlogல chapati நல்லா சாஃப்டாக வர்றதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்னால் இந்த vlogல பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் நம்ம வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸில் போட்டு chapati எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு 3 டேஸ் வரைக்கும் அந்த chapati நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். நான் வந்து chapati போடும்போது பார்த்திங்கன்னா இதே மாதிரி தாங்க பண்ணுவேன். ஸோ வேறு மாதிரிலாம் பண்ண மாட்டேன், இதே மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி அதை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கரண்டியில் 4 கரண்டி எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இங்கே 2 பேருக்குன்றதால 4 கரண்டி எடுத்து போட்டிருக்கேன், கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு 1 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ரொம்ப எண்ணெய்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பிசையும் போது சில பேர் நிறைய எண்ணெய் ஊற்றி பிசைவாங்க. அதே மாதிரி chapati சுடும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி chapati சுடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் தேவையில்லை. இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் ஊற்றுறேன் பார்த்திங்களா, இவ்வளோ தான். chapati வந்து சுடும்போதும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த கரண்டியை வச்சு கொஞ்சமாக ஊற்றிட்டு இப்படி தேய்ச்சி விட்டாவே போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா வார்ம் வாட்டர் தாங்க யூஸ் பண்ணணும். ரொம்பவும் சூடான தண்ணி ஊற்றி வந்து நம்ம பிசைஞ்சிடக்கூடாது. ரொம்ப வந்து மாவு வந்து உங்களுக்கு ஹார்டாயிரும், கோதுமை மாவு. ஸோ அதால் வந்து பார்த்திங்கன்னா வார்ம் வாட்டர் ஊற்றி பிசையும் போது மாவு நல்லா வந்து அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாட்டாக இருந்தது, அதால் கொஞ்சம் பச்சை தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு வார்ம் அந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். மாவு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன்றா திரண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கூட இப்படி பிசைஞ்சிக்கலாம். எல்லா மாவும் ஒன்றா திரண்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப வந்து லூஸ் ஆயிரும். அப்புறம் ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிடுச்சுன்னா திரும்ப மாவு சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு எல்லா மாவும் திரண்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணியை வந்து தெளித்து தெளித்து தேவையான பிசைஞ்சுக்கோங்க. நல்லா வந்து மாவெல்லாம் உருட்டி ஒன்றா திரண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டை இருக்குது பார்த்திங்களா, chapati கட்டை, அதை வச்சு கூட நீங்கள் நல்லா அடிச்சுக்கலாம். எனக்கு வந்து அந்த தட்டை வந்து இப்படி குழிவாக இருக்கிறதால நான் இப்படி வச்சு குத்திட்டேன். ஸோ இல்லைன்னா நீங்கள் கிச்சன் அந்த இதில் வந்து பண்ணுறீங்கன்னா நல்லா வந்து மாவு கீழே போட்டு இப்படி இப்படி நல்லா தட்டிங்கன்னா நல்லா வந்து மாவு உங்களுக்கு சாஃப்டாயிரும். இப்போ மாவு வந்து பிசையும் போது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் மட்டும் தான் சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறம் மாவு நல்லா வந்து நம்ம கையில் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு கட்டையெல்லாம் அடித்து சாஃப்ட் ஆக்குனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாக மாவு காயாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் ஃபுல்லாக வந்து அது மேலே அப்ளை பண்ணி விட்ருங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு மூடி வச்சுருங்க. இந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது ஈர துணி போட்டு மூடி வைக்கும்போது நல்லா சாஃப்டாயிரும் இன்னுமே. அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம டேரெக்டாகவே சுட்டலாம். மாவு நல்லா பிசைஞ்சோடனே டேரெக்டாகவே நம்ம சுட்டலாம். நீங்கள் டேரெக்டாக சுட்டாலும் chapati நல்லா சாஃப்டாக தான் வரும். ஏன்னா வந்து நம்ம வார்ம் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சிருக்கோம். ஸோ அந்த சூடுலேயே வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாயிரும், பாதி வந்து குக் ஆயிரும். அந்த சுடு தண்ணி ஊற்றும் போது அதில் பாதிலே வந்து மாவு குக் ஆயிரும். நீங்கள் தோசை கல்லில் போடும்போதும் இன்னும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும்.
நீங்கள் வந்து ஊற வச்சிங்கன்னா இப்படி மாவு வந்து இழுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் மாதிரி வரும். ஸோ நல்லா வந்து அது சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ அது நான் இழுக்கும் போது வந்து பார்த்துருப்பீங்களா, உருண்டை எடுக்கும்போது பார்த்தீங்களா ஒரு நல்ல எலாஸ்டிக் தன்மையை கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஊற வைக்க சொல்கிறேன். இப்போ நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்க, லாங் ட்ராவல் போகணும், chapati இந்த மாதிரிலாம் டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும்னா நீங்கள் வந்து முன்னாடியே மாவு பிசைஞ்சு ஊற வச்சு ஒரு துணி, ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டிங்கன்னா சுடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்கேஸ் வந்து வீட்டில் இருக்கோம் அவசரமாக டக்குன்னு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக வார்ம் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு டேரெக்டாக வந்து நீங்கள் chapati போட்டு சுடலாம். ரொம்ப சாஃப்டாக தாங்க வரும். இந்த ரெண்டு இதுலேயுமே வந்து சூப்பராக வரும் chapati. முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா வார்ம் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க மாவை. நான் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நம்ம தயிர்லாம் ஊற்றி மாவு பிசையும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஒரு 2 டேஸ் அந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணும்போது தயிர்லாம் ஊற்றி பிசைஞ்சு chapati சுட்டு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போனோன்னு வச்சு பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் சப்பாத்தியில். ஸோ தயிர்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நீங்கள் பிசைஞ்சு சுட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா chapati வந்து ரவுண்டாலாம் தேய்ச்சிட்ருக்க மாட்டேங்க, எப்படி வேணால் தேய்ப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வரணும் நமக்கு chapati, அவ்வளோதான். ஸோ ரவுண்டாலாம் உட்காந்து தேய்ச்சிட்ருக்க மாட்டேன். முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஆனால் வந்து எல்லா இடமும் ஈவனாக இருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு இடத்துல வந்து தின்னா ஒரு இடத்துல வந்து திக்கா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஈவனாக தேய்ச்சிக்கோங்க, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட்டிங்கன்னா chapati வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முறுக்கு மாதிரி ஹார்டாயிரும். ஸோ அதால் வந்து ஒரு மீடியம் திக்கு இருக்க மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு திக்கு இருக்கணும். ஸோ தேய்ச்சிட்டு நம்ம இப்போ போட ஆரம்பிச்சிடலாம் கல்லில். முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா chapati போடும்போது கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா chapati வந்து எல்லா இடத்துலையும் நல்லா வந்து ஈவனாக குக் ஆகும். வந்து நீங்கள் அதே மாதிரி chapati போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆயில் வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க கல்லில். ஆயில் இல்லைன்னா கூட உங்களுக்கு chapati ஒரு இடத்துல வேகும், ஒரு இடத்துல வேகாது. அதால் கல்லில் நல்லா ஆயில் தேய்ச்சி விட்டுக்கோங்க. துணியை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. chapati வந்து போட்டோன்னே திருப்பக்கூடாது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு சைடு திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு நல்லா வந்து இந்த தோசை கரண்டியில் வந்து இப்படி இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். ஸோ என்னடா ஈச் அண்ட் எவ்ரி எல்லாமே சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. பிகினர்ஸ் நிறையா பேருக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக நான் எல்லாமே சொல்லிகிட்ருக்கேன். தோசை கல்லை வந்து கல் வந்து எந்தளவுக்கு ஹீட்டாக இருக்கோ அப்போ தான் chapati நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இன்னொன்று வந்து ஆயிலை போட்டு ஊற்றிட்டே இருக்கக்கூடாது, தோசைக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றக்கூடாது. நீங்கள் அந்த ப்ரெஷ் மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு கூட நீங்கள் இப்படி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம், அதுவே போதும். ரொம்ப ஆயிலெலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இப்படி ஊற்றிட்டு அந்த கரண்டியில் கூட இப்படி இப்படி நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ chapati ரொம்பவே சூப்பர் அண்ட் சாஃப்டாக வந்திருக்கு. பாருங்கள், chapati வந்து நான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கையில் வந்து மடக்கி காமிக்கிறேன். நல்லா கர்ச்சீஃப் மாதிரி ஃபோல்ட் ஆகுது. ஸோ இப்படி முறுக்கு மாதிரி உடையக்கூடாது. ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்ட் ஆகுது.
ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். ஒரு 3 டேஸ் ஆனால் கூட அதே சாஃப்ட்னஸோடு இருக்கும் chapati. இந்த விலாகில் நான் செய்கிற மாதிரியான chapati வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சாஃப்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.